அனைவருக்கும் வணக்கம். ஆதிச்சித்தர் என்று நம் அனைவராலும் அழைக்கப்படக்கூடிய எம்பெருமான் ஈசன் தனது தர்மபத்தினியாகிய அன்னை பராசக்திக்கு அறிவித்த ஞானசரநூல் என்கிற ஞான நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே சந்திரகலை சூரியகலை நடக்கக்கூடிய காலங்களிலே எந்தெந்த காரியங்களை செய்ய வேண்டும் என்பதை பற்றி விரிவாக எம்பெருமான் சொல்லியிருந்த கருத்துக்களை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியை இன்றைய பதிவிலும் பார்க்கலாம். கால் இரண்டும் ஒத்தக்கால் சமாதி நன்றாம், கருதியது ஒன்று ஆகாது காணா காணா, சீலம் மிகும் தவமுடையாய் நன்மையில்லை, தீய ஆகும் கர்மம் சேரக்கூடும், சால நிறை பூரணத்தில் வழக்கு வாது, தர்க்கம் போர் அரங்கம் மன்னர் தம்மை காண்டல், மூலமரும் சூனியத்தில் நிறுத்தில் வெல்வான், முயல்வது எல்லாம் கயல்விழியாய் முயலமாமே. கால் இரண்டும் ஒத்தக்கால், அதாவது சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் சமமாக நடந்தால் அந்த வேளையிலே நீங்கள் எந்த காரியத்திலே ஈடுபட்டாலும் அந்த காரியம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்காது. அது மட்டுமல்ல, நல்ல தவநிலையிலே இருக்கக்கூடிய ஒருவருக்கும் கூட இது நிச்சயமாக தோல்வியைத்தான் கொடுக்கும். எனவே இரண்டு நாடிகளும் சமமாக நடக்கும் நிலையிலே எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடக்கூடாது. ஆனால் நீங்கள் சமாதி முதலாகிய பயிற்சியை செய்கிறீர்கள் என்றால் அப்போது சுழுமுனையை ஓட்டி பயிற்சி செய்யலாம். கடுந்தவம் இயற்றக்கூடியவர்கள் யோக நிலையிலே இருந்து சுழுமுனை கதவத்தை திறந்து தன்னில் தானாக லயப்பட விரும்பி யோக பயிற்சியிலே இருக்கக்கூடியவர்கள் பதுமாசனம் முதலாகிய ஆசனத்திலே அமர்ந்திருந்தால் சந்திர சூரிய கலைகள் சமமாக நடக்கும். அப்படி நடக்கும் நிலையிலே நீங்கள் சமாதி யோகம் முதலாகிய பயிற்சிகளை மேற்கொள்ளலாம், தவறில்லை. ஆனால் இந்த காலகட்டத்திலே எவரிடத்திலும் தர்க்கவாதம் செய்யக்கூடாது. அதனால் உங்களுக்கு பிரச்சனை தான் வந்து சேரும். போரிலே ஈடுபடக்கூடாது. அரங்கங்களிலே சென்று உரையாற்றும் காரியத்தை செய்யக்கூடாது. மன்னர்கள் முதலாகிய பெரிய பதவி கொண்டவர்களை சந்திக்கக்கூடாது. அது மட்டுமல்ல, யோக வெற்றியை பெற விரும்புகிறீர்கள் என்றால் நிஷ்டை முதலாகிய பிராணாயாமத்திற்கு அடுத்த நிலையிலே பயணிக்கிறீர்கள் என்றால் அப்போது நீங்கள் இந்த சுழுமுனை என்கிற நிலையிலே இருந்து பயிற்சி செய்யலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் சுழுமுனை என்று சொல்லக்கூடிய சமமாக வாசி நடக்கக்கூடிய காலத்திலே யாதொரு பயிற்சியை செய்தாலும் அது பெரிய அளவிலே உங்களுக்கு நல்ல நிலையை கொடுக்காது.
என்றால் யோக பயிற்சி செய்யும் போது நாம் இதற்கு முன்பு பற்பல பதிவுகளிலே சொல்லி இருந்ததைப் போல சந்திரகலை உயர்ந்தும் சூரியகலை தாழ்ந்தும் இருக்கும்படியாக பயிற்சி செய்யும் போது சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் ஒன்றோடு ஒன்றாக இணைந்து அழுத்தமும் சுழற்சியும் ஏற்பட்டு சுழுமுனை கதவத்திலே முட்டி மோதி சுழுமுனையை திறக்கக்கூடிய காரியத்தை செய்யும். இதை சரியாக பயின்று விட்டோம் என்றால் சுழுமுனை கதவம் திறப்பதற்கு பயன்படும். ஆனால் சுழுமுனை கதவத்தை ஏற்கனவே திறந்து சமாதி நிலையை நோக்கி நகர வேண்டும் என்று நிஷ்டை என்கிற நிலையிலே இருக்கும் போது இந்த பதுமாசனம் என்கிற ஆசன முறையிலே அமர்ந்திருந்து சுழுமுனையிலே, அதாவது இரண்டு சுவாசங்களும் சீராக நடக்கும் நிலையிலே இருந்து பயிற்சி செய்யலாம். பிராணாயாம பயிற்சியை செய்யும் போது, யோக பயிற்சியை செய்யும் போது சந்திரகலை அல்லது சூரியகலை என்கிற ஏதாவது ஒன்றை நடத்தி பழக வேண்டும். நிஷ்டையிலே இருக்கும் போது இந்த இரண்டும் சமமாக நடக்கும்படியான நிலையிலே அமர்ந்திருந்து பயிற்சி செய்யலாம் என்று எம்பெருமான் ஈசன் அன்னை பராசக்திக்கு சொல்லுகிறார். சரியாக இங்கே சித்தர் பெருமக்களுடைய அனுபவத்தின் வாயிலாக சொல்லப்பட்ட கருத்துக்களை விளங்கி கொண்டு விட்டால் வெற்றி நிச்சயம். முயலுங்கால் பூரணத்தில் இடத்து இரண்டு முன்வலம் மேல் மூன்று அடிபோம் ஒழியும் யாத்திரை. கயலடரும் கண்மடவாய் கருமம் முற்றும் கருது வடக்கும் கிழக்கும் இடத்தே போகில் இயலும் ஒரு பகை உண்டாம் மீளமாட்டார். இசைந்த வலம் தென்மேற்கு ஏக எண்ணில் புயலடரும் புனல் புகுந்து மரணமாவார். புனர்முலை கச்சியிரும் இடையாய் போற்றிக்கானே. முயலுங்கால் பூரணத்தில் இடத்து இரண்டு முன்வலம் மேல் மூன்றடி போம் ஒழியும் யாத்திரை. இதுவரையிலும் சந்திரகலை சூரியகலை ஆகியவை எப்படி சஞ்சரித்தன என்பதை பற்றி ஒருவாறு தெரிந்து பயணிக்க வேண்டும் என்று சொன்னார். இப்போது அதை இன்னமும் நுணுக்கமாக பார்க்கக்கூடிய முறையை பற்றி எம்பெருமான் சொல்கிறார். சந்திரகலை என்று அழைக்கப்பட்ட இந்த பகுதியிலே யோக பயிற்சி செய்யும் போது 2 அங்குலம் அளவிற்கு சந்திரகலை சுருங்கி ஓடிக்கொண்டிருந்து வலது பக்கத்திலே 3 அங்குல அளவிற்கு இந்த சர ஓட்டம் என்பது இருந்தால் அந்த நிலையிலே நீங்கள் பயணத்தை மேற்கொண்டால் அந்த பயணத்தால் உங்களுக்கு தொல்லை வந்து சேரும் என்று குறிப்பிடுகிறார். வலது சுவாசத்திலே சூரியகலையிலே 3 அங்குலத்திற்கு சுவாசம் இருக்கும்போது பயணத்தை செய்ய வேண்டாம். அதே போல சந்திரகலை 2 அங்குலத்திற்கு சுருங்கி இருந்தால் அப்போதும் பயணம் செய்ய வேண்டாம் என்று குறிப்பிடுகிறார். இவற்றையெல்லாம் அனுபவத்திலேதான் நாம் அறிய முடியும். அது மட்டுமல்ல, வடக்கு மற்றும் கிழக்கு திசைகளிலே நீங்கள் பயணம் செய்ய விரும்பினீர்கள் என்றால் சந்திரகலை நடக்கும் போது நீங்கள் பயணம் செய்யக்கூடாது.
திசைகள் 4. வடக்கு மற்றும் கிழக்கு திசையிலே பயணப்படப் போகிற ஒருவர் சந்திரகலை நடக்கும் போது பயணப்படக்கூடாது என்று எம்பெருமான் குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, அங்கே பகை உண்டாகும். பயணம் சென்றவர் நிம்மதியாக மீண்டு வரமாட்டார். எனவே மிக மிக கவனமாக எச்சரிக்கையாக பயணிக்க வேண்டும். வெளியூர் பிரயாணம் மேற்கொள்ளும் போது சந்திரகலை ஓடிக்கொண்டிருக்கும் போது பயணத்தை தொடங்கக்கூடாது. அது குறிப்பாக வடக்கு கிழக்கு திசைகளுக்கு இது ஆகாது என்று குறிப்பிடுகிறார். வலப்பக்கம், அதாவது சூரியகலை என்பது நடக்கும்போது தென்மேற்கு திசையிலே பயணப்பட்டால் அப்போது மிகப்பெரிய ஆபத்துக்கள் ஏற்படும் என்று சொல்லுகிறார். இங்கே சந்திரகலை நடக்கும்போது வடக்கு மற்றும் கிழக்கு திசைகளிலே பயணிக்க கூடாது என்றால் மற்ற இரண்டு திசைகளிலே பயணிக்கலாம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மேற்கு மற்றும் தெற்கு திசைகளிலே சந்திரகலை ஓடும்போது பயணப்படலாம். வடக்கு கிழக்கு ஆகிய திசைகளுக்கு சந்திரகலை ஓடும்போது பயணத்தை மேற்கொள்ளக்கூடாது என்று குறிப்பிடுகிறார். அது காரணமாக பகை உண்டாகும், சென்றவர் மீண்டு வரமாட்டார் என்றெல்லாம் எம்பெருமான் குறிப்பு சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, வலத்து பக்கமாக, அதாவது சூரியகலை ஓடிக்கொண்டிருக்கும் போது தென்மேற்கு திசையிலே எந்த காரணத்தை கொண்டும் பயணப்படக்கூடாது. அப்படி சென்றால் புயலிலே சிக்கிக்கொள்வீர்கள், வெள்ளப்பெருக்கிலே சிக்கிக்கொள்வீர்கள். இது காரணமாக உங்களுக்கு மரணம் அல்லது மரணத்திற்கிணையான கண்டங்கள் ஏற்படச் செய்யும். எனவே இந்த பக்கங்களிலே சூரியகலை நடக்கும் போது எக்காரணம் கொண்டும் தென்மேற்கு திசையிலே பயணிக்க வேண்டாம் என்று எம்பெருமான் குறிப்பிடுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, இவற்றையெல்லாம் உங்களுடைய வாழ்க்கை அனுபவத்திலே செய்து பார்த்து அதனுடைய அனுபவங்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஆனால் விஷப்பரீட்சையாக எதையும் முயற்சி செய்ய வேண்டாம். சித்தர் பெருமக்கள், ஞானிகள், மகான்கள் தங்களுடைய அனுபவ கருத்துக்களை சொல்லி இருக்கிறார்கள் என்றால் அந்த கருத்துக்களை பதிவு செய்வதற்கு முன்பதாக அவர்கள் எண்ணற்ற துன்பங்களை சந்தித்திருப்பார்கள். எண்ணற்ற ஆய்வுகளை நடத்தி அதன் பிறகே தங்களுடைய முடிவுகளை எல்லாம் நூல்களாக மாற்றி கொடுத்திருப்பார்கள். எனவே மூத்தவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை மதித்து நடக்க வேண்டியது அவசியமாகிறது. இங்கே எம்பெருமான் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை சரியா தவறா என்று பரீட்சை செய்யக்கூடிய காரியத்திலே கூடுமான வரையிலும் இறங்க வேண்டாம். இவற்றை மதித்து இதன்படி நாம் நடந்து கொண்டால் நிச்சயமாக நன்மையாக நல்ல வாழ்க்கையை நாம் சந்திக்க முடியும் என்பதை கவனத்திலே கொள்ளுங்கள். விஷப்பரீட்சை வேண்டாம். எம்பெருமான் சொல்லியபடியாக சரியாக நீங்கள் வாசி நடக்கும் பாதையை கண்டறிந்து பயணப்பட்டால் நிச்சயம் வெற்றி காண்பீர்கள். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.